Hi friends, welcome to JeronJeslinOfficial. இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கே வந்து சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு. என்னடா வீட்டுக்கு ஒவ்வொரு பார்சலாக வந்து ஆன்லைன்லேருந்து வந்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரிசீவ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். கண்டினியூவாக வந்து 3 டேஸாக ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டே இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து என் குழந்தைங்களுக்கு தேவையான திங்ஸ் தான் ஆர்டர் போட்டிருந்தாங்க போல். எப்போவுமே நான் தான் ஆர்டர் போடுவேன், என்னென்ன இல்லை இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து நானே ஆர்டர் போட்டு வாங்கி வச்சுப்பேன். இப்போ என்னென்னா வந்து என்னோடய ஹஸ்பண்டே எது எது இருக்குது இல்லைன்னு சொல்லிட்டு பார்த்து அவங்களே வந்து ஆர்டர் போட்டு வாங்கி வச்சிடுறாங்க. என்கிட்ட சொல்கிறது கூட கிடையாது, அவங்களே வந்து ஆர்டர் போட்டுறாங்க. திடீர்னு பார்சல் வரும்போது தான் எனக்கே தெரியுது. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு பேம்பஸ் தான் ஆர்டர் போட்டிருந்தாங்க. நான் எப்போவுமே பேம்பஸ்லாம் பொதுவாக போட மாட்டேன் குழந்தைக்கு, எங்கேயாவது வெளியில் போனால் போடுவேன். அப்படி இல்லைன்னா இந்த மழை டைமில் தான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா அடிக்கடி யூரின் போயிட்டே இருப்பாங்க, சளி பிடிக்கும். அதனால் வந்து மழை டைமில் மட்டும்தான் பேம்பஸ் போடுவேன். மற்ற டைமில் வந்து கிளாத்து தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ வந்து கிளைமேட் சில்லுன்னு ஆயிடுச்சு, மழைக்காலம் ஆரம்பிச்சிச்சுங்கிறதுனால சரி பாப்பாவுக்கு பேம்பஸ் வேறு காலி ஆயிடுச்சுங்கிறதுனால அதை ஆர்டர் போட்டிருப்பாங்க போல். அடுத்து இன்னொரு பார்சல் வந்துருந்துச்சு. அது பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு ஒய்ப்ஸ் ஆர்டர் போட்டிருந்தாங்க போல். இப்போ நம்ம கடையில் வாங்கினோன்னா இதோட ரேட்டெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணும்போது நம்மளுக்கு ஏற்ற ப்ரைஸில் கிடைக்குதுங்கிறதுனால வந்து ஒய்ப்ஸ் வந்து 6 பேக் வந்து ஆர்டர் போட்டிருந்தாங்க. இதோட ரேட்டே பார்த்திங்கன்னா 250 300 தான், அவ்வளோதான். இப்போ நம்ம கடையில் வாங்கினோன்னா ஒரு சிங்கிள் பீஸே வந்து 250 அதை மாதிரி சொல்கிறாங்க. இப்போ மொத்தம் 6 ப்ரைஸே 300 ரூபாக்குள்ளே தான் நினைக்கிறேன். பேம்பஸுமே ரேட்டு வந்து 400 அவ்வளோதான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணாவது என்னென்னா பையனுக்கு சோப்பு வாங்கியிருந்தாங்க. பாப்பாவுக்கு வந்து டெடி பியர் சோப் தான் யூஸ் பண்ணுவேன். என் பையனுக்கு அந்த சோப் செட் ஆகலை, அதனால் அவன் பிறந்ததுலேருந்தே ஹிமாலயா தான் யூஸ் பண்ணுறேங்கிறதுனால சரி அவனுக்கு இதே வாங்கிடலான்னு சொல்லிட்டு ஒரு பேக்கில் வந்து 4 சோப்பு இருந்துச்சு. இது வாங்கியிருந்தாங்க போல். இப்போ நம்ம கடையில் வாங்கினோன்னா ஒரு சிங்கிள் சோப்பே 90 ருபீஸ்க்கு மேலே நினைக்கிறேன், அதை மாதிரி சொல்கிறாங்க. இந்த சோப்பு வந்து 4 சோப்பு வாங்கியிருந்தாங்க. பாப்பாவும் அதுக்குள்ளே வந்துட்டாங்க, என்ன ஏது என்னென்னமோ பிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒன்று ஒன்றா ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஜெரோன் என்ன பண்ணுறான் பாருங்களேன், இந்த ஒய்ப்ஸ் மேலே வந்து ஒரு மூடி மாதிரி இருக்குல்ல அதை மாதிரி வாங்கியிருந்தாங்க. எப்போவுமே மேலே சும்மா ஸ்டிக்கர் ஒட்டியிருக்க மாதிரி தான் வாங்குவாங்க. இவன் என்ன பண்ணுறான்னா அந்த ஸ்டிக்கரை கிழிச்சு போட்டுறதுனால சீக்கிரமாக ஒய்ப்ஸ்லாம் வந்து ட்ரை ஆகிடுதுங்கிறதுனால மூடி போட்டால் ஒன்றும் பிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினான். அவன் அந்த மூடியையே தனியாக பிச்சு எடுத்துட்டான். அந்த அளவுக்கு அவனுக்கு அது பார்த்தா எப்படி தான் தோணுமோ தெரில. பாப்பா ஒன்று ஒன்றா எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஜெஸ்லின் பாப்பா இப்போ தான் ஒன்று ஒன்றா பொருளெல்லாம் எடுத்து என்ன ஏதுன்னு அப்படின்னு பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. முன்னாடியெல்லாம் அப்படி பண்ண மாட்டாங்க. என் பையனுக்கு வந்து இப்போல்லாம் யூரின் வருது மோஷன் வருதுன்னு சொல்லிடுவான். அவனுக்கு பெருசாக யூஸ் பண்ண மாட்டேன், பாப்பாவுக்கு தான் எல்லாமே யூஸ் பண்ணுவேன். என்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா இதெல்லாம் தேவை தானே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதோட லிங்க் வேணும்னா லிங்க்குன்னு சொல்லுங்கள், இன்ஸ்டாகிராம் வந்து கேளுங்க, கமெண்ட் பண்ணுறேன். பாய்.